இந்த பக்கம் பெருசாக போர் அப்படி நடந்தது, இங்கே பக்கம்லாம் போர் நடந்தது.
பம்பரால் அடிச்சாங்க.
ஆ
இயக்கம் இருந்து வேற.
நல்லா இருக்குது. வெள்ளாமை நல்ல செழிப்பாக வருது, நல்லா இருக்குது. வெள்ளாமையில் எந்த குறைபாடும் இல்லை.
ஆஹா ஓகே.
ஆனால் விளைச்சல் பகுதி ஏரியாவை பொறுத்த வகையில் இந்த விளைச்சல் குறைவு.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்கள் வந்து அதிகமாக வாழக்கூடிய ஒரு பிரதேசமாக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த பச்சை பசேல்னு இந்த வயல்களை நாங்கள் இதில் பார்க்குறோம். இந்த வயல்ல இருந்து எனக்கு கண்ணு கட்டுறது கடல் வந்து பக்கத்தில் தெரியுதுங்க. இந்த தமிழ் தெரியுமா? தெரியாதா? சிங்களது கதைக்க மாட்டீங்களா? ஏன்? சரி, இதில் வயல் பார்த்துறீங்கண்ணே. ஸோ இதுலேருந்து நம்ம எத்தனை ஸ்டெப்பில் கடலுக்கு போக போகிறோம் அப்படின்னு காட்ட போகிறோம். சரியா? 1 2 3 எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகத்தினுடைய அதிசயங்கள் ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே கடலுக்கு பக்கத்தில் விவசாயம் செய்யலான்ற விஷயம் வந்து எனக்கு உண்மையாக இப்போ தான் தெரியாது. ஐயா, எத்தனை ஏக்கர் வந்து உங்களோட காணிக்குள்ள இருக்கு உங்களுக்கு?
என்ற காணி இதில் 4.5 ஏக்கர் இருக்கு.
4.5 ஏக்கர் இருக்கு. ஹலோ மக்களே வணக்கம். நான் உங்களோட அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் Mannar இல் முசலி அப்படின்ற பிரதேசத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லார் அப்படின்னு சொல்லுவாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எவ்வளவு கற்களோட சேர்ந்து தான் இந்த இடம் இருக்குது. இப்போ தண்ணி கொஞ்சம் ரொம்ப குறைவாக இருக்குது இந்த இடத்துல. இன்னைக்கு நான் காட்ட போற வீடியோ உண்மையிலேயே ரொம்ப வித்தியாசமான ஒரு வீடியோவா இருக்க போது. இது வரைக்கும் யாருமே இலங்கையில இப்படியான ஒரு இடத்தை கொண்டே காட்டினது இல்லை. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கடலுக்கு பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில் வந்து விவசாயம் செய்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு விஷயத்தை நான் முதல் முறையாக நான் கேள்விப்பட்டு, ஸோ என்னோட நிற்கிற என்னோட ஃப்ரெண்ட் ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம் நடக்குது. என்னோட நிற்கிற ஃப்ரெண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இவரோட பேர் வந்து ரொசிங்டன். ஸோ அவர்கிட்ட சில விஷயங்களை கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து ரோஷின். நான் வந்து ரோஷின் ஸ்வீன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணுறேன்.
ஸோ முடிஞ்சா உங்களுக்கு வந்து ரொஷின்ஸ் வியூ அப்படின்ற சேனலையும் போய் பாருங்க. அவர் வந்து என் ஃப்ரெண்ட் தான், நான் அதனால் அவருக்கும் சப்போர்ட் பண்ண முடியும்னா ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க சொன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வித்தியாசமான காணொலியா இருக்க போது வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கரடிக்குழி கிராமத்துக்கு உள்ளதான் நம்ம நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்கள் வந்து அதிகமாக வாழக்கூடிய ஒரு பிரதேசமாக இருக்குது. ஆனால் இங்கே வாழ்ந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எங்களோட நாட்டில் இருந்த போர் சூழல் காரணமாக ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி திரும்பவுமே இந்த ஊருக்கு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இடம்பெயர்ந்து வேறு வேறு பகுதிகளில் வாழ்ந்தா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இப்போ உங்களுக்கு பின்னால் தெரியும் பாருங்க, எவ்வளவோ வயல்கள், விவசாய வயல்கள் வந்து இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இந்த விவசாய வயல்கள்ன்ற முடிவு பகுதி பார்த்தீங்கன்னா அப்படியே பக்கத்துலேயே வந்து கடல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கிட்ட கொண்டு போயிட்டு அந்த பகுதியெல்லாம் எப்படி இருக்குது, அதே மாதிரி இந்த ஊர் மக்கள்கிட்ட இந்த விவசாயம், அதாவது களி மண் பகுதி இல்லாட்டி விவசாய தரைகளில் வர விவசாயத்துக்கும் அந்த கடலை அண்டிய பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயத்துக்குமான வித்தியாசங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற நிறைய விஷயங்களை கேட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டலாம் அப்படின்னு இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த பச்சை பசேல்னு இந்த வயல்களை நாங்கள் இதில் பார்க்குறோம். இந்த வயல்ல இருந்து எனக்கு கண்ணு கட்டுறது கடல் வந்து பக்கத்தில் தெரியுதுங்க. இந்த பாருங்க, அந்த தெரியுது கடல். இந்த வயல்ற முடிவுல கடல் தெரியுது எனக்கு. ஸோ ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து கொண்டிருக்கார் இந்த விவசாய வயலுக்குள்ள இருந்து நினைக்கிறேன் அவருடைய காணியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவர்கிட்டையும் போய் இந்த விஷயங்களை பற்றி கேட்கலாம். பா இங்க பாருங்க, இங்கேருந்து கிட்டத்தட்ட அவங்க சொன்னாங்க இந்த கரடிக்குழி கிராமத்தோட 2 பகுதி 1 கிலோமீட்டர் பகுதிக்கு வந்து இந்த கரையோட அப்படியே ஃபுல்லாகவே வந்து இப்படியான விவசாய வயல்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயா போறார். ஐயா வணக்கம். எப்படி வரலாம்? உங்ககிட்ட வரண்டா, ஏதாவது வரணும்.
ஐயாவோட காஜா தெரியும் இந்த விஷயங்கள் இப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு என்ன பெரிய அளவில் இந்த வயல்களில் பெருசாக ஒரு என்ன சொல்கிறது, எங்களோட கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய வயல் பகுதிக்கும் இந்த இதுக்கும் வித்தியாசம் இருக்க மாதிரி தெரியல. ஆனால் உண்மையிலே களிமண் தான் பாருங்க, இந்த இதில் கடல் இருக்குது, இது எல்லாமே களிமண்ணாக தான் இருக்குது, களிமண் தர மாதிரி தான் இருக்குது நல்லாவே. இதெல்லாம் சொல்கிறது என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து உலகத்தினுடைய அதிசயங்களில் இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் இலங்கையில் இப்படியான பகுதிகள் இருக்கலாம் அப்படின்னா இப்போ எனக்கு தோணுது. ஏன்னா இங்கே இருக்கிற மாதிரி நிறைய இடங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள் இருந்தால் மறக்காமல் கீழே அப்படியே கமெண்ட்டில் அடிச்சு விட்ருங்க. எங்கள் ஊரில் எப்படி இருக்குது, எங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. உங்களோட வயலா ஐயா? வணக்கம் வணக்கம். சேர்லாம் வேணாம், தம்பி மகன் சொல்லுங்கள் பரவாயில்ல. வணக்கம் ஐயா, என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம் வணக்கம். அபுத்தாலி.
அபுத்தலி. இது வந்து எத்தனை ஏக்கர் வந்து உங்களோட காணி இதுக்குள்ள இருக்குது உங்களுக்கு?
என்ற காணி இதில் 4.5 ஏக்கர் இருக்கு.
4.5 ஏக்கர் இருக்குது. இப்போ உங்களுக்கு சாதாரணமாக உங்களுக்கு இந்த கடலை விட்டு தள்ளி இருக்கிறதுலையும் விவசாய வயல்கள் இருக்கா?
ஓ, இருக்கு,
இருக்கு. அங்கே இருக்கிற விவசாய பயிரில் உங்களுக்கு வருதானே? இப்போ எனக்கு ஒரு ஏக்கருக்கு எனக்கு 50 மூடை 40 மூடை வருது இல்லை, அதே மாதிரியான விளைச்சல் தான் இந்த பகுதியிலையும் விளைச்சலில் வருதா, இல்லாட்டி இங்கே வந்து விளைச்சல் குறைவாக இருக்குமா?
கொஞ்சம் குறைவு.
இந்த பகுதியில் ஓகே.
அங்கே விட கத்தாங்கண்டல் மரச்சிக்கட்டி பாலக்குழி ஏரியாவை விட இந்த பகுதி, இந்த கரடிக்குழி பகுதிக்குள்ளே கொஞ்சம் ஒரு 5 மூடை 6 மூடை வித்தியாசம்.
ஆஹா, அதாவது இந்த கடலுக்கு பக்கத்தில் இருக்க பிரதேசம்.
பக்கத்தில் இருக்கிற
ரைட் ரைட் ஓகே. இந்த மண்ற தன்மையால் அப்படி இருக்கு.
மண் நல்லா இருக்குது, வெள்ளாமை நல்லா செழிப்பாக வருது, நல்லா இருக்குது, வெள்ளாமையில் எந்த குறைபாடும் இல்லை.
ஆஹா ஓகே.
ஆனால் விளைச்சல் பகுதி ஏரியாவை பொறுத்த வகையில் இந்த விளைச்சல் குறைவு.
விளைச்சல் மட்டும் குறைவு, மற்றபடி விவசாயம் நல்லா வருது.
மற்றபடி அதெல்லாம் சார் ஓகே, விவசாயத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை, அதெல்லாம் கிளியர், அதெல்லாம் நல்லா இருக்குது.
ரைட் ஓகே ஓகே. குறைபாடும் இல்லை. ஆஹா ஆஹா ரைட் ரைட்.
இந்த விளைச்சல் வந்து இந்த ஏரியாவை பொறுத்த வகையில் தான் இந்த விளைச்சல் குறைவு கொஞ்சம் அந்த மற்ற ஏனைய பகுதிகளை விட மரச்சிக்கட்டி பாலக்குழி முள்ளிக்குளம் கரடிக்குழி இந்த ஏரியாவில் வந்து இந்த விளைச்சல் கொஞ்சம் குறைவு.
ஆ ஆ ஆ விளைச்சல் குறைவு, சாதாரணமாகவே குறைவு.
சாதாரணமாக ஏக்கருக்கு 20, 30 35 இப்படி தான் எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம். ரைட்.
ஏனைய இடங்களில் 40 45 அப்படி எதிர்பார்க்கலாம்.
அந்த மாதிரி
அந்த மாதிரி ஒரு 5-10 மூடைக்குள்ளே ஒரு ஏறத்தாழ ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் ஒன்று நிற்கும்.
வித்தியாசம் கொண்டு வரும்.
ஆனால் மண் களிமண், நல்ல மண்,
அதான் மண் வந்து களிமண். இந்த இதில் பக்கத்தில் கடல் இருக்குது இவ்வளோ.
நல்ல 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 களிமண்.
அதான் நானும் பார்த்தேன். Right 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 right. எத்தனை வருஷமாக நீங்கள் செய்கிறீங்க விவசாயம் இதில்?
இது நான் கிட்டத்தட்ட 62ஆம் ஆண்டு எங்களோட பேமிட் காணி. இது 62ஆம் ஆண்டு எங்களோட ஐயா வாப்பாட காலத்துலேருந்து நான் செஞ்சு வரேன்.
62ஆம் ஆண்டுல செய்கிறேன், செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ரைட். மற்றது இப்போ நீங்கள் வந்து நாளைக்கு 20 வருஷமாக இங்கே இல்லை நினைக்கிறேன். அந்த இடம்பெயர்ந்து போயிருந்தீங்க யுத்த டைம் நீங்கள் இல்லை,
ஓ, அந்த யுத்த நேரத்தில் இடம்பெயர்ந்த டைம், அந்த டைமில் இல்லை, மற்ற ஏனைய நாட்களெல்லாம் நான் செஞ்சு வரேன்.
இங்கே தான் செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. முதல் வந்து கரடிக்குழின்ற கிராமம் முதலே இதில் இருந்துச்சு ஐயா, இல்லாட்டி நீங்கள் வேறு இடத்துல இருந்தீங்களா?
இதே தான் இதே தான் இதே பழைய கரடிக்குழின்னா இதுதான்.
இங்கே தான் இருந்தீங்க முதல்ல. இங்கே இதுதான். நீங்கள் வரும்போது எந்த வீடுமே இங்கே இருக்கலையா, இல்லாட்டி ஒரு வீடுமே இல்லை?
இல்லை இல்லை இல்லை, ஒரு வீடும் இல்லை, காடு காடு ஃபுல்லு காடு, எல்லா காடு, பயங்கரமான காடு.
இது ஃபுல்லாக காடாக இருந்துச்சு, யானைகள் எல்லாம் மிருகங்கள் வாழ்கிற இடமா இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் எல்லாமே உங்களோட சொந்த இடங்களுக்கு வந்து
எல்லாம் டெவலப் பண்ணி அரசாங்கம் வேண்டிய இதுகளை செஞ்சு உதவி செஞ்சு தந்தனே.
அந்த டைமில்.
அந்த எனக்கு 74.
சரி, எத்தனை வயசு உங்களுக்கு இப்போ? 74 வயசு. 74 வயசு நான் கொஞ்சம் நல்லா ஜல காத்து உங்களோட 74 வயசு வரை நாங்களாம் இருப்போம் சார்.
அப்பவும் எனக்கு 7 ஹார்ட் அட்டாக் இருக்கு, 7 ஹார்ட் அட்டாக், 7 புளக் இருக்கு.
ஹார்ட் அட்டாக் இருக்குது, அடைப்பு இருக்குது உங்களுக்கு. ஆனால் நீங்கள் எல்லா வேலையும் நீங்களே செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
அதோடு நான் ஜீரணிச்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த வைத்தியத்தையும் செஞ்சுக்கிறேன், இதையும் பார்த்துக்கிறேன்.
Right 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 right.
சாப்பிடணுமே.
அது சரி சரி, அவங்களோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். நாங்கள் இப்போ எப்படி கடலுக்கு போகிறோம்னா பக்கத்தில் இதால் நேராக போனால் சரியா ஐயா?
அந்த வரம்பால், அந்த பொடியம் போகிற வரம்பால் நேரே போங்க, நேரே போங்க, நேரே போனோடனே கடலு பக்கத்தில் இது பண்ணுவேன்.
அந்த பக்கத்தால் என்ன போனால் கடலுக்கு பக்கத்தில் வரோம் அப்படியே. சரி சரி, நன்றி.
நன்றி.
நீங்களும் வந்து பார்த்து எங்களை இது பண்ணதுக்கு மிச்ச நன்றி.
சரி, போயிட்டு வரேண்ணா. ரைட், ஓகே ஓகே, நன்றி.
நல்ல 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 சந்தோஷம்.
ஓகே. ஸோ அவர் சொன்ன விஷயங்கள் நிறைய விஷயங்களை கேட்டிருப்பீங்க. நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய மண்கள்லாம் வந்து நல்ல மண்ணாக தான் இருக்குது. ஆனாலும் என்ன சொல்கிறது, ஒரு அந்த விளைச்சல் அடிப்படையில் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு குறை இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் கிட்ட போயிட்டு இப்போ உங்களுக்கு இந்த வயல்ல இருந்து என்ன சொல்கிறது, கடலுக்கிட்ட போகிற பகுதியை கூட காட்டுறேன், அதையும் இருக்கா பாருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பக்கத்தில் வந்தாச்சு, கடலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. பாருங்க, இது வரைக்குமே இன்னும் வயல் முடியலை, இப்படியே வயல் போய்கிட்டே தான் இருக்குது. அதில் ஒரு கொட்டில் மாதிரி ஒன்று போடுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து காவல் கொட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக காட்டு பகுதியில் யானைகள் வரும், இல்லாட்டி பண்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மிருகங்கள் வந்து வயலுக்கு சேதம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இப்படி கொட்டில்கள் போடுவாங்க. இப்போ இங்கே வர வர பள்ளமாக இருக்கக்கூடிய வயல்கள்லாம், இந்த வயல் நல்லா குட்டியாக இருக்குது, அப்படியே பள்ள வயல் அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளமாக போய் கடலுக்கு போகும் வரைக்கும் அப்படியே கொஞ்சம் வயல் உயரம் பார்த்தீங்கன்னா சொன்னால் இது இப்படியே ஷேட் மாதிரி இறங்கிட்டே போகுது. ஸோ இதில் இந்த பக்கம் வயல் முடியுது, அதே மாதிரி இதில் இந்த பக்கம் வயல் முடியுது, அதில் மட்டும் வயல் கொஞ்சம் தள்ளி வந்துருக்கு. சரியா? சரியா? இதுல இருந்து நம்ம எவ்வளோ தூரம் இன்னுமே நினைக்கிறேன் இதுலேயும் வயல் செஞ்சிருக்கலாம் அவங்க. பட் இந்த இடத்துல அவங்க வயல் செய்யலை. ரைட், இந்த துண்டு மட்டும் அவங்க செய்யாம விட்டுருக்காங்க. சரி, இதில் வயல் பார்த்துறீங்கண்ணே. ஸோ இதுலேருந்து நம்ம எத்தனை ஸ்டெப்பில் கடலுக்கு போக போகிறோம் அப்படின்னு காட்ட போகிறோம். சரியா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 3 14 5 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 19 30 31 32 33 34 35 36 37 38 39 40 31 42 43 44. கிட்டத்தட்ட இது கடல் தான். சரி, 44 இது கடல் தான். இங்கே பாருங்க, அப்படியே இதெல்லாம் சின்ன சின்ன பாறைகள் மாதிரி இருக்குது, உடஞ்ச உடஞ்ச நிலைமையில் இருக்குது, கடல் அரிச்சு அரிச்சு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பாறைகள் மாதிரி இப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு முன்னே காட்டிட்டு இருக்க இந்த வயலுக்கும் இந்த கடலுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம காலால் நடக்கிறதுல ஒரு 50 அடி எடுத்து வைக்கிற தூரத்தெல்லாம் வந்து இந்த வயல் இருக்குது. இங்கிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் இந்த பகுதியில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான வயல்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, இந்த பக்கம் அதே மாதிரி இந்த பக்கம் அப்படியே ஃபுல்லாகவே இப்படி தான் இந்த வயல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகத்தினுடைய அதிசயங்கள் ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே கடலுக்கு பக்கத்தில் விவசாயம் செய்யலான்ற விஷயம் வந்து எனக்கு உண்மையாக இப்போ தான் தெரியாது. ஐயாலாம் 20 வருஷமாக இதில் விவசாயம் செஞ்சு கொண்டிருக்காங்க. பட் எத்தனையோ பேர் உலகத்தில் இப்படியான விஷயங்கள் இருக்குது அப்படின்றது தெரியாமல் இருக்குது. கண்ணுக்கு சூரியன் அடிக்குது, அதனால தான் கொஞ்சம் கண் க்ளோஸ் பண்ணி சைனீஸ் மாதிரி இருக்குது, அதெல்லாம் யோசிக்காதீங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் வந்து உலகத்தில் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. கற்களை கொஞ்சம் பாருங்க, கற்பாறையில் பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளோ சரியான கூரா இருக்குது, வெட்டுற மாதிரி இருக்குங்க. நான் அரிச்சு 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 அப்படியே போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் வேறு லெவல் பிளேஸ். இங்கே பாருங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப செமையாக இருக்கு. நண்டு இருக்கும் கட்டாயம். நண்டு நண்டு எங்கே இருக்கிறீங்க நண்டு? இங்க பாருங்க, அழகா இருக்கா? இப்போ நம்ம இன்னொருத்தரை பார்த்தா இல்லை, அண்ணா ஒரு ஆள் வந்து மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறார். ஸோ அவர்கிட்ட போய் காய்ச்சி பார்க்கலாம். பாருங்க, இதில் வந்து விவசாய வயல் இருக்குது, பக்கத்துலேயே வந்து ஒரு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கார். ஸோ பாருங்க எவ்வளோ ஒரு வித்தியாசமான விஷயம் அப்படின்னு பாருங்க. நம்ம அவர்கிட்ட போய் காய்ச்சி பார்ப்போம். தூண்டில் போட்டு தான் மீன் பிடிக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன் அவர். அண்ணா வணக்கம்ண்ணா. வணக்கம். தமிழ் தெரியுமா? தெரியாதா? சிங்கள கதைக்க மாட்டீங்களா? ஏன்? சரி ஓகே, நான் உங்களை இது மாதிரி எடுத்துகிட்டு போகிறேன். மீன் பிடிக்கிற மாதிரி பார்த்துட்டு போகிறேன். வேணாம், உள்ளே போகக்கூடாதா? ஆ ரைட், ஓகே ரைட். சரி, அவர் கதைக்க விரும்பல அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பார்ப்போம். கரையிலையும் பிடிக்கிற பாருங்க. அதுதான். ஆ சரி சரி. ஓ மச்சான், உனக்கு எவ்வளோ காலமாக தெரியும் இப்படி வயல் இதெல்லாம் இருக்குது அப்படின்றது உனக்கு தெரியும்? முதலே தெரியுமா? உங்களோட ஏரியா தானே, உனக்கு தெரியுமா அப்படி கடலும் அதாவது இந்த வயலும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது விவசாயம் செய்கிறாங்க அப்படின்ற விஷயம் உனக்கு தெரியுமா? முன்னாடியே தெரியுமா இல்லாட்டி உனக்கு தெரியாது?
இல்லை இல்லைடா இல்லை, எனக்கு முன்னாடி தெரியாது. இப்போ கிட்டடிக்கல நான் இங்கே வந்துட்டு போன டைம் தான் எனக்கு தெரியும்.
இவ்வளோ பக்கத்தில் கடலுக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி. ஆ ரைட் ரைட். ஆனால் உங்களோட ஊர்லும் கடலுக்கு பக்கத்துலாம் இருக்குது, ஆனால் இவ்வளோ பக்கத்தில் இல்லை, அப்படி தானே?
வேலை பக்கத்தில் விவசாயம் செய்கிற இல்லை.
ஆ கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு கிலோமீட்டர் தள்ளி தான் விவசாய வயல் இருக்கும். ஆ ரைட். இந்த ஏரியாவில் வந்து நாங்கள் அந்த கடலும் வயலும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது, அதாவது ரொம்ப பக்கத்தில் 50 மீட்டர் கூட இல்லை, அவ்வளோ பக்கத்தில் இருக்க பார்த்துட்டு வந்தாங்க, நல்லா அழகாக இருந்தது.
ஓ இல்லை இல்லை. ஓ ஓ
ஸோ அதில் விவசாய வயல்கள் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இப்போ ஊருக்குள்ளே இருக்க விவசாய வயலுக்கும் அங்கேயும் வந்து ஏதாவது விளைச்சல்
விளைச்சல் கொஞ்சம் குறவு தான்.
விளைச்சல் கொஞ்சம் குறைவு, மன்ற தன்மையாலையா இல்லாட்டி அது என்னன்னு தெரியல,
குறவு. ஏன்னு சொன்னால் கீழுக்கு இந்த கடலை கீழே என்ன ஊருக்குள்ளே உள்ளது களி கூட, அதில் கொஞ்சம் முரலும் கலந்துருக்கு.
களி கூட அதாவது அந்த உவர் மண் கலந்துருக்கு, அதனால் கொஞ்சம் விளைச்சல் வந்து குறைவாக இருக்குது.
உவர் மண்கள் விளைச்சல் கொஞ்சம் குறவு. ஓ
மற்றது இப்போ இந்த கிராமம் வந்து நீங்கள் அந்த என்ன சொல்கிறது, எங்களோட யுத்த காலத்தில் வந்து நீங்கள் இடம்பெயர்ந்தீங்க இந்த போய் அப்படி வந்து
ஓ இது எங்களோட அப்பா இருக்கிற காலத்திலே கிட்டத்தட்ட எங்களோட அப்பா அங்கிறது போகக்குள்ள எனக்கு 19 வயசு. சாதாரணமாக ஒரு அப்பா இங்கேருந்து போகக்குள்ள 50 வயசு அப்பாக்கு.
50 வயசு.
ஓ 50 வயசு.
ஆஹா
அப்பா இங்கே பிறந்து வளர்த்தாரு. அப்பா அதுக்கு முன்னே ஒரு 2 பரம்பரை இருந்து இருக்கிறாங்க.
இங்கே இருந்துருக்குறாங்க.
அப்பாட அப்பா, அப்பாட அப்பா, அப்படி உள்ள காணி தான் இதெல்லாம் இருந்துக்கிறாங்க.
Right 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 right.
நான் இங்கேருந்து போகக்குள்ள எனக்கே 19 வயசு.
19 வயசு உங்களுக்கு. ஆஹா.
திரும்ப 25 வருஷத்துக்கு பிறகு தான் திரும்ப வர 2002ஆம் ஆண்டு யுத்த நிறுத்தம் ஒன்று வந்து நானே அதில் வந்து தான் கொஞ்சம் பேர் இருந்தாங்க.
வந்து ஆ வந்தது
திரும்ப வரா கொஞ்சம் பேர் போனாங்க.
போனாங்க வந்தாங்க.
திரும்ப வர யுத்தம் ஒன்று ஆரம்பிச்சது.
அந்த 2009 10க்கு பிறகு தான் எல்லாருமே ஃபுல்லாக வந்து குடியேறணும். நீங்கள்
அதுக்கப்புறம் திரும்ப வர 2009 நிரந்தரமாக 2010 யுத்தம் முடிஞ்சுதானே.
எல்லோரும் இங்கே வந்துட்டாங்க முடிஞ்ச பிறகு. Okay okay.
அதுக்கப்புறம் நிறைய ஆட்கள் அங்கே தொழில் வாய்ப்பு நிறைய பிரச்சனை எல்லாம் நீங்கள் கூடுதலான ஆட்கள் விவசாயம் கடத்தொழில் தான்.
Right okay okay okay.
அதால் அந்த தொழில் செய்யக்கூடிய ஆட்கள் இங்கே நிறைய பேர் வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. அப்போ நீங்கள் இங்கேருந்து போகிற நேரம் உங்களோட வீடு எல்லாமே இருந்திருக்கும். திரும்பி வரும்போது எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. காடு டோசர் போட்டு எங்களுக்கு ஜனாதிபதி ஃபண்டால் சல்லி தந்து கொஞ்சம் காடெல்லாம் அள்ளி
ஆனால் இந்த பக்கம் பெருசாக போர் அப்படி நடந்தது. இங்கே பக்கம்லாம் போர் நடந்ததா?
பம்பரால் அடித்தாங்க. இயக்கம் இருந்து தானே
இயக்கம் இருந்ததால் ஆமி வந்து இந்த பக்கம்லாம் பொம்மரால் அடித்தாங்க.
பொம்மை அடிச்சு நிறைய.
அப்போ அதனால நிறைய வீடுகள் எல்லாமே
நாங்கள் போனதே இயக்கத்தின் முதலாவது பிரச்சனை, ரெண்டாவது பொம்பளாஸ் பிரச்சனை.
பிரச்சனை
ஏன்னா கண்ட மாதிரி பொம்பரை அடிக்க தொடங்கிறேன். ஏன்னு சொன்னால் அவங்க மக்கள்களை தானே வந்து இருந்தாங்க, அவங்கள கலந்து இருந்தாங்க.
இருந்தாங்க, சேர்ந்து இருந்ததெல்லாம்.
அதால் அவங்களுக்கு இலக்கு எதுவுமே இல்லை,
மக்களுக்கும் சாவு தான், இயக்கம் பண்ணாலும் சாவுன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துட்டு தான்.
சாவுதான்,
ரைட். திரும்பி வரும்போது எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து எல்லாம் புதுசாக புதுசாக உருவாக்குனது எல்லாமே.
எதுவுமே இல்லை. காடு பெரும் காடு புதுசாக உருவாக்குங்க.
கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் இங்கே எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க? வந்து 2010க்கு வந்தேன்னு சொன்னீங்கன்னா 2009.
2010, 2009 இல்லை 2002 வந்துட்டோம்.
அப்புறம் நீங்கள் 2002லேயே வந்துட்டீங்க.
எங்களுக்கு வீட்டை திட்டம் 2012 தான் கிடைச்சிச்சு.
கிடச்சிதான்.
யூஎன் ஹாபிடேட்டால் வீடு தந்தாங்க.
ரைட். அதில் வந்துச்சு. முன்னாடி வந்த ஸ்டார்ட்டில் மண் வீடு மாதிரி கட்டியிருந்தீங்களா இல்லாட்டி மண் வீடு ஓலை கொட்டில் மாதிரி போட்டிருந்தீங்க.
ஓ ஓ இல்லை ஓலை கூட்டு கட்டு. ஓ
சரி சரி. எத்தனை பேர் வீட்டில் நீங்கள் இருக்கீங்க?
நான் எங்களுக்கு 7 பிள்ளைகள், நான் 9 பேர் எங்களோட வீட்டில்.
7 பிள்ளைகள், 9 பேர் இருக்கிறீங்க. Right right right. இப்போ உங்களுக்கு இங்கே வருமானம்ன்றது பிரச்சனை இல்லை. கடத்தொழில்
வருமானம்னு சொன்னால் விவசாயமும் கடத்தொழிலும் தான் மெயின்.
அதான் இங்கே மெயின். அதான் மெயின். அதாவது சிலர் மட்டும் அரசு தொழில் செய்வாங்க
அரசு தொழில் செய்கிறாங்க. அரசு தொழில் குறிப்பிட்ட ஆட்கள் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
சில ஆட்கள் வெளிநாடுகள் போயிட்டு வராக்களும் இருக்கிறாங்க.
அப்படியே உழைச்சி கொண்டு வராக்கள் இருக்கிறாங்க. சரி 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 எங்களுக்கு ஓகே. சந்தோஷம் உங்களோட காய்ச்சது.
ஓ ஓகே, என்ன சரி குளிச்சு போமே.
நான் போயிட்டு சந்திப்போம். சரி எங்களுக்கு ஓகே. இல்லை எங்களுக்கு பரவாயில்ல. ஸோ இன்னைக்கு நான் காட்டின இந்த வீடியோவில் காட்டின எல்லா விஷயங்களும் வந்து கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதே மாதிரி உங்களோட பிரதேசத்தில் எங்கேயாவது இப்படி கடலுக்கு ரொம்ப அருகிலேயே வந்து விவசாயம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அது எந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்ற விஷயங்களை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸும் வரும். அதே மாதிரி நம்மளோட ஃப்ரெண்டோட சேனலான ரோஷின்ஸ் வியூ சேனலுக்கும் வந்து மறக்காம சப்ஸ்கிரிப்ஷனை போட்டு விட்ருங்க. அவருக்கும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இன்னொரு நல்ல வீடியோ உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது நான் அரவிந்த். பபாய்.